இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா சூப்பரான ஒரு நெத்திலி குழம்பு தாங்க வைக்க போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் 100 கிராம், தக்காளி மீடியமான சைஸ் 2. பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு 100 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் கடுகும் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. உரித்து வச்ச சின்ன வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெத்திலி மீனுக்கு சின்ன வெங்காயம் நல்லா சிவப்பாக வதங்கணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும். பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு சிவந்து வரணும். இப்போது வந்து பூண்டும் கருவேப்பிலையும் நல்லா இடித்து வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மீடியமான சைஸ் ஒரு 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொன்னிறமாக வதக்கியாச்சு. இப்போ சில்லி பவுட்ரு ஒரு 2 டீஸ்பூன் போட்டு நல்லா அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நெத்திலி குழம்புக்கு கத்திரிக்காய் நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். வதங்கினா மட்டும்தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 100 கிராம் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ அந்த புளி கரைசலையும் அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
அதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்ச மசாலாவை ஒரு 2 டீஸ்பூன் அதில் போட்டு நல்லா அதையும் கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டாச்சு. ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போது நம்ம ஒரு கலரு கலரி விட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி வச்ச நெத்திலியை எடுத்து போட்டுக்கலாம். நெத்திலி போட்டாச்சு. இப்போ மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். நெத்திலி மீன் குழம்பு எப்படி கொதித்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சாச்சு. அதிலே கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் நெத்திலி மீன் குழம்பு. இதே மாதிரியே உங்கள் வீட்டில் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட்.